தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இரக்கத்தை பற்றி சிந்திப்போம். ஆண்டவர் கருணை உள்ளம் கொண்டவர், இரக்கம் நிறைந்தவர். ஆகவே ஆண்டவர் எங்களிடம் இருந்து இரக்கத்தையும் எதிர்பார்க்கின்றார். அந்த இரக்கம் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுகின்ற இரக்கமாக, ஒருவரை ஒருவர் அரவணைத்துக் கொள்ளுகின்ற இரக்கமாக, ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்ற இரக்கமாக, ஒருவர் மீது ஒருவர் பற்றுக் கொள்ளுகின்ற இரக்கமாக அந்த இரக்கம் இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். பாருங்கள், பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். நீங்கள் எவ்வளவு பலிகளை செலுத்தினாலும், எவ்வளவு காணிக்கைகளை செலுத்தினாலும், எவ்வளவு ஒருத்தல்கள் இருந்தாலும், எவ்வளவு தவமுயற்சிகளை செய்தாலும் இரக்கம் எங்களில் இல்லையானால் எல்லாமே வீணாகிவிடும். ஆண்டவர் விரும்புவது இரக்கத்தையே என்பதை இன்றைய நாளிலே எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் இரக்கம் நிறைந்த உள்ளம் கொண்டவர்களாக, இரக்கத்தோடு வாழுகின்ற உள்ளங்களாக, இரக்கத்தை பிரதிபலிக்கின்ற உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இரக்கம் நிறைந்த தந்தையாகிய கிறிஸ்துவனுடைய வழியிலே சென்று நாங்களும் இரக்கமுள்ள உள்ளங்களாக ஒரு மாற்றம் பெற்று வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறை இயேசுவின் இறை இரக்கத்திலே நாங்கள் நிலை பெற்று இரக்கமுடையவர்களாக வாழ இன்றைய நாளிலே நாங்கள் அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.